இல்ல, இதுல மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பத்து வருடங்கள் யூபிஏ கவர்மெண்ட் ஆட்சியில இருக்கும்போது எத்தனை முறை தமிழகத்தை பத்தி யூபிஏ பினான்ஸ் பட்ஜெட்ல பேசியிருக்காங்க? ஒரு தடவை சொன்னாங்கன்னா, கொஞ்சம் திரும்பி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் புறக்கணிக்கிறாங்கன்னா எப்படி? அதான் எல்லாம் வரேன். பிஜேபி ஆட்சிக்கு வந்து பதினொன்று வருடங்கள் ஆகுது. பத்து வருடங்கள் யூபிஏ கவர்மெண்ட்ல கை கொத்தி அவங்க எல்லாமே இங்க இருக்கிற எல்லா மினிஸ்டர்ஸ் அங்கே இருந்தாங்கல்ல, எவ்வளவு கொடுத்தாங்க? எட்டாயிரத்தி சில்லறை பத்து வருடத்துல. ஆனா இன்னைக்கு பிஜேபியில பதினொன்று வருடத்துல ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி கொடுத்துருக்கோம். எல்லா கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா கணக்கு சரியா இருக்கா இல்லையானா ஒரு தடவை கணக்கு பண்ணி பேச சொல்லுங்க. கணக்குல வீக் இருந்தா நாங்க ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். ஏன்னா எல்லா எவ்வளவு கொடுத்துருக்கோம் அந்த எல்லா டீட்டெயில்ஸ் எங்க கிட்ட இருக்கு. ஸோ நீங்க வந்து கொடுக்கல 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 கொடுத்த கணக்குக்கு கொடுத்த பணத்துக்கு கணக்கு எங்க இருக்க கேட்டாக்கா அது மட்டும் வராது. அதை மட்டும் நாங்க கேட்க கூடாது. ஆனா எங்களுக்கு கொடுக்கல மட்டும் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ஒன் வே டிராபிக் எப்பவுமே இல்லைல்ல. நீங்க ஒரு தமிழகத்தை மட்டும் நீங்க நடத்துறீங்கன்னா நான் இந்தியா ஃபுல்லா வந்து நாங்க பாத்துக்கணும். ஒவ்வொரு மாநிலம் நம்ம பாத்துக்கணும். இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் இருக்கும்போது அது ஃபுல்லாவே பாத்துக்கணும். அப்ப நீங்க மட்டும் கணக்கு கொடுக்காம எங்களுக்கு வரவே இல்லை சொன்னாக்கா கணக்குல முதலமைச்சர் அவர்கள் கொஞ்சம் வீக் நினைக்கிறேன். அவர் கொஞ்சம் சரிப்படுத்தினா நல்லா இருக்கும். இதுதான் வந்து குழந்தைய வந்து எப்படி சரிப்படுத்துறது, அவங்களுக்கு எப்படி திருப்தி படுறதுன்னா தெரியல. குழந்தைத்தனமா இருக்கு இந்த பேச்சு. இந்தியாவுக்கு மூணாவது முறை நம்மளுடைய பிரதமர் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இந்தியாவிலே வரலா இந்தியாவோட வரலாற்றுல இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. மூணாவது முறை நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பிரதமராக வந்திருக்கிறாரு. அவர் இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி பிரான்ஸ் போகும்போதும் சரி, புரோட்டோகால் பிரேக் பண்ணி அந்த நாட்டுடைய பிரத நாட்டுடைய பிரசிடென்ட் மேக்ரோன் அங்கு வந்து அவரை ரிசீவ் பண்ணி வழி அமுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி எல்லாரும் வந்து ட்ரம்ப் பார்த்துட்டு அவர் மாதிரி ஒரு அரசியல்வாதி பார்க்க முடியாது நான் சொல்லும் போது, ட்ரம்ப்பே வந்து என்னை விட ரொம்ப அதிகமான உயர்ந்த இடத்துல மோடி அவர்கள் இருக்கிறாரு. அரசியல் எப்படி செய்யணும், ஒரு நாட்டுடைய நன்மைகளுக்கு என்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வரணும், அவர் பார்த்து கத்துக்கணும்னு சொல்லக்கூடியவர் ட்ரம்ப் அவர்கள். ஸோ இதுல இருந்து ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா அது பெரிய விஷயமே கிடையாது. கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது, பள்ளிக்கூடத்துக்கு போனாக்கா என் பெண்ணு தொலைஞ்சு போச்சு, என்னுடைய பென்சில் நிபு தொலைஞ்சு உடஞ்சிச்சு, இல்லை என்னுடைய ரப்பர் திருடு போச்சு, என்னுடைய ஷார்ப்னர் சரியில்லை, அதனால தான் என்னால் பென்சில் ஷார்பன் பண்ண முடியல, இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல இருக்கிற குழந்தைங்க கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி ஏன் ஹோம்ஒர்க் செய்யல அப்படி ஒரு பள்ளிக்கூடத்துல டீச்சர் கேட்டாக்கா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வரும். பக்கத்துல உட்காந்துருக்கிற பெஞ்ச்ல வந்து என் ஸ்டூடெண்ட் வந்து என் பேப்பர் கிழிச்சிட்டான், அந்த ரேஞ்சில் அவர் பேசிட்டு இருக்காரு. ஸோ அது வந்து அதிகமா வந்து
தமிழ்நாடு தமிழகத்துல பாஜக முடியாத அப்படின்றது
இல்லையா தமிழ்நாடு அளவுல தான் இல்ல. அப்போ பயம் இருக்குல்ல, பயம் இருக்குல்ல. இன்னைக்கு பாஜக இந்தியாவிலேயே மூணாவது முறையாக இன்னைக்கு பாஜக ஆட்சிக்கு மீண்டும் வந்திருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் மூணாவது முறையாக மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு பிரதமர். தானா வரல, ராஜ்யசபால வரல, யார் வந்து எல்லாரும் சேர்ந்து அவர் வந்து பிரதமர் ஆக்கல. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர் மூணாவது முறையாக இந்தியாவில வராருன்னா அப்போ எப்பேற்பட்ட தலைவர் அவர் முதல்ல தெரிஞ்சுக்கணும். தமிழகம் பொறுத்த வரைக்கும் ஆரம்பம் இருக்கு, இங்க இருக்கிற அண்ணாமலை பார்த்து அவர்கள் பயப்படுறாரு. எந்த அளவுக்கு போன எலெக்ஷன்ல, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நாங்க ஜெயிக்கலனாலும் எங்களோட ஓட் ஷேர் எவ்வளவு இருக்கு, நிறைய இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு நாங்க வந்திருக்கோம். இது எல்லாமே வளர்ச்சி பார்த்து கொஞ்சம் பயந்து போயிருக்காரு. பயந்துட்டு கொஞ்சம் புலம்பல் இருக்குதான் செய்யும். அது நாங்க எடுத்துக்கிறோம். ஏன்னா அந்த பயம் எங்களுக்கு புரியுது.
ட்ரம்ப் சொல்ற மாதிரி நட்புறவா இருந்தாலும், அமெரிக்காவோட ட்ரம்போட நட்புறவு இருந்தாலும், ஆனா அங்கிருந்து இந்தியர்கள் வந்து இப்ப நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. குறிப்பா பஞ்சாப்ல இருக்கிற அமிர்தசரஸ் அங்க இருக்கிற விமான நிலையத்துல மட்டுமே கொண்டு வந்து இறக்கப்படுறாங்க. மத்த எந்த ஸ்டேட்டுக்குமே போகாம அங்க மட்டும் இருக்கிறதுக்கான காரணங்கள் என்ன? இவர் அங்க யூஎஸ் போயிருக்கும் போதுமே இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. அதை பத்தி ஏன் அவர் எதுவுமே கேட்கல?
இல்லையா, அது கேட்பாங்க. ஏன்னா உங்க முன்னாடியா கேட்கணும். தனியா என்ன பேசுனாங்க உங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல.
இது வரைக்கும் பொது வெளியில வந்திருக்கணும்.
அது வரும் எல்லாமே.
அவர் சொல்றது, அவர் கும்பமேளால குளிச்சது எல்லாமே வீடியோவா வரும்போது இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்காங்க, அது பொது வெளியில வரலன்னா எப்படி?
நீங்க ஒயிட் பேப்பர் ரைட், எல்லாமே வரும். அது நாட்டு கட்டுப்படுத்தல. அவங்க வரும்போது அது என்ன அவங்களுடைய ரூல்ஸ் என்ன இருக்கு நம்ம பார்க்கணும். ஒரு பைலேட்ரல் லாஸ் என்ன சொல்லுது அதெல்லாமா பார்க்கணும். இது எல்லாமே பார்க்காம நீங்களும் நானும் இங்க உட்கார வச்சுட்டு இப்படி வரல அப்படி வந்தாங்க போனாங்க. இதே வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கும்போது சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் மினிஸ்டர் ஆஃப் அஃபேர்ஸ் இருக்கும்போது, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இருக்கும்போது எத்தனை பேர் காப்பாத்திட்டு நம்ம கொண்டு வந்தோம். அதை பத்தி இனி வரைக்கும் பேசுறோமா? பேசலையே. மக்கள் வந்து அங்க பாதிக்க, சீரியாலேயும் காசாலையும் பாதிக்கப்படும் போது எத்தனை பேர் அங்கிருந்து காப்பாத்திட்டு கொண்டு வந்தோம், எத்தனை விமானங்கள். இந்த இதே மாதிரி வந்து கோவிட் டைம்ல எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது, எத்தனை பேர் நம்ம காப்பாத்திட்டு திரும்பி கொண்டு வந்தோம். அதை பத்தி முதல்வர் அதை பத்தி பேசுறதே கிடையாது. ஏன் அதை பத்தி பாராட்டி ஒரு வார்த்தை கூட பேசுறதே கிடையாது. அவங்க வரும்போது தமிழகத்துல இருக்கிறவங்க கோவிட்ல இருந்து காப்பாத்தி கொண்டு வரல. எத்தனை பேர், எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் பாதிக்கப்பட்டாங்க, அத்தனை பேரை நாங்க கூட்டிட்டு வந்தோம். அதை பத்தி பேசுறது இல்ல இல்ல. ட்ரம்ப் வந்து இன்னைக்கு அமிர்தசர்ல வந்து இறங்கி இருக்காங்கன்னா அதை பத்தி பேசவே இல்லைன்னா பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்கு. எல்லாமே ஓப்பன்ல நாங்க பேசிட்டு இருக்கோம்னு கிடையாது. பிரஸ் மீட்டுக்கு போயிருக்காங்க எல்லாமே பேப்பர்ல பேசுறதுக்கு.
இல்ல, ட்ரம்ப் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, இந்தியாவில வரி எதுவும் கூட நாங்களும் வரி கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஏற்கனவே வணிக ரீதியா வந்து இந்தியா வந்து ஏற்றுமதி இறக்குமதியில நிறைய ப்ராப்ளம் இருக்கு. ஸோ அந்த வரிகள் பத்தி இந்தியாவை பத்தி அவர் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறது எப்படி பாக்குறாங்க?
இல்லையே, I think again நான் சொன்ன மாதிரி ஒரு பைலேட்ரல் லாஸ் இருக்கு. வரிகள் எப்படி இருக்குன்னா அது வந்து இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அது என்ன பண்ண முடியும் அவங்க டைரக்டா பேசுவாங்க. We don't have to worry about that. அதுக்குன்னா மினிஸ்ட்ரின்னு ஒண்ணு இருக்கு. அதை நம்ம இங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு பிரயோஜனமே இல்லை. What has to be done will be done.
ஸ்கூல்ஸ்ல நிறைய குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, நிறைய ஆசிரியர்களாலேயும் வந்துட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க.
ஆமாங்க. இல்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு காலத்துல வந்து தமிழகத்தை பத்த- பார்க்கும்போது, நான் தமிழ்நாடுக்கு வரும்போது ஐயோ ரொம்ப சேஃபான ஸ்டேட் இருக்கு அப்படின்னு இருக்கும்போது, இன்னைக்கு பசங்க வெளியில போகும்போது பயமா இருக்கு. என்ன நடக்கும்னா நமக்கு தெரியாது. எங்க தவறுகள் நடக்குது எல்லா வகையிலும். நான் வந்து குறிப்பிட்டு ஒரு ஆஹ், முதலமைச்சர்கள் மட்டும் பார்த்துட்டு நான் கேள்வி கேட்க விரும்பல. ஒட்டுமொத்தமா தமிழகத்துல இருக்கிறவங்க அத்தனை பேர் பார்த்துட்டு கேள்வி கேட்கிறேன். எங்க தவறுகள் நடக்குது அதுதான் நம்ம பார்க்கணும். பட் நிச்சயமாக ஆஹ், திமுக சார்பாக மா- மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக என்ன செய்ய முடியும், பெண்கள் பாதுகாக்கிறதுக்காக என்ன அஹ், ஒரு வகையில வந்து பெண்களை பாதுகாக்க முடியும், அது என்ன வழிகள் பண்ணி கொடுக்கணும். நிர்பயா ஃபண்ட்ஸ்க்கு ஆயிரம் கோடி கொடுக்கப்பட்டது, அது இது வரைக்கும் யூஸ் பண்ணல. என்ன பண்ணியிருக்கோம், பெண்களை பாதுகாக்கிறதுக்காக என்ன செஞ்சிருக்கோம்னா எதுவுமே இது வரைக்கும் நாங்கள் எங்களுக்கு தகவலே கிடையாது. ஒயிட் பேப்பர் எதுவுமே வரல. அதே சமயத்துல நான் சொல்றேன், பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரி செக்ஷுவல் அசால்ட்டோ இந்த மாதிரி பாலியல் கொடுமைகள் இருக்கும்போது கட்சி ரீதியாக பார்க்காம பெண்களுடைய குரல்கள் கேட்கணும்னா எல்லா கட்சியில இருந்து பெண்கள் கூப்பிட்டு ஒரு கமிட்டி உட்கார வச்சுட்டு, ஏன்னா இது பெண்கள் சம்மந்தப்பட்டது, உங்களுடைய அரசியல் சம்மந்தப்பட்டது, உங்களுடைய பர்டிகுலர் கட்சி சம்மந்தப்பட்டது, உங்க ஆட்சி சம்மந்தப்பட்டது கிடையாது, இது பெண்கள் சம்மந்தப்பட்டது. அதனால்தான் தமிழகத்தை இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னா எல்லா கட்சியில இருந்து பெண்கள் நீங்க தேர்ந்தெடுங்க யார் யார் இருக்கணும்னா உட்கார வச்சுட்டு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணிட்டு, எங்க நாங்க சினிமாலேயே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றோம், ஒரு வன்கொடுமைகள் இருக்கும்போது, ஒரு பாலியல் தொல்லை இருக்கும்போது, அப்போ ஏன் அரசாங்கம் சார்பாக உங்களால பண்ண முடியாது? இதே ஹேமா கமிட்டி அங்க பார்த்தோம், இதே தமிழகத்துல நடிகர்கள் சங்கம் சார்பாக, நடிகர் சங்கத்தின் சார்பாக நாங்க வந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணிட்டு எல்லார்கிட்டயும் பேசிட்டு இருக்கோம். அப்போ ஒரு ஆட்சி ரீதியாக நீங்க முதலமைச்சர் இருக்கும்போது ஏன் எல்லா கட்சியில இருந்து பெண்கள் கூப்பிட்டு அங்கேயே வந்து கனிமொழி இருக்கிறாங்க, இங்க வந்து நான் இருக்கேன், இன்னொரு இடத்துல வேற யாரோ இருக்காங்க, திமுகல அதிமுகலயே ஆளுங்க இருக்காங்க, கூப்பிடுங்க, எல்லா கட்சியில இருந்து கூப்பிடுங்க, உட்கார வச்சுட்டு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணிட்டு பெண்கள் பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்க முடியும் அதை பத்தி பேசுங்க. ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க? அது ஏன் வீம்புல நீங்க இல்ல நான் தான் பண்ணுவேன், உங்களால ஒண்ணும் பண்ண முடியல, உங்களால பெண்கள் பாதுகாக்க முடியலன்னா அப்ப எல்லாரையும் கூப்பிட்டு பேசுங்களேன் என்ன பண்ண முடியும்னு.
மயிலாடுதுறையில ரெண்டு இளைஞர்கள் வந்து சாராய கம்பெனி வெட்டிட்டதா ஒரு செய்தி வந்துச்சு. அதை வந்து காவல்துறை ஆனா வந்து முன்னுதாரண தகவல் வெளியிட்டாங்க சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல எல்லாமே I think ஒரு இன் பிட்வீன் the lines நம்ம படிக்க வேண்டாம். காவல்துறைகள் அவங்களுடைய வேலையை செய்யறாங்கன்னு அவங்க செய்யட்டும். இன்னைக்கு வந்து கள்ளச்சாராயம் இருக்கட்டும், இல்ல வீதிக்கு வீதி வந்து ரோடுக்கு ரோடு வந்து ஒரு இன்னைக்கு ஆஹ் ஒரு வைன் ஷாப் திறக்க வச்சிருக்காங்க. பல விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்படி இருக்கும்போது I think எல்லாமே தடுக்க முடியாத பிரச்சனைகள் கிடையாது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வேலையை செய்ய வச்சு
அவங்க கள்ளச்சாராயம் விற்கிறதா தகவல் சொன்னவங்க வெட்டிட்டதா?
இல்ல தகவல் தகவல் மட்டும் வச்சுட்டு நம்ம பேச முடியாது. அதான் சொல்றேன், நம்ம வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துல எப்படின்னா ஃபர்ஸ்ட் பிரேக்கிங் நியூஸ் என்ன இருக்க போகுது, அது அந்த வாட்ஸ்அப் நியூஸ் பரவுறது மாதிரி தான் எல்லாமே. வாட்ஸ்அப்ல அது ரைட்டோ ராங்கோ, அது நியூஸ் உண்மையா இல்ல ஃபேக்கா அது கூட பார்க்காம நம்ம ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருப்போம். சில விஷயங்கள் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. I think காவலுக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே இருக்கிறது, நம்ம தமிழகத்துல இருக்கிற காவல்துறைகள் வந்து இந்தியாவிலே ஒன் ஆஃப் the best காவல்துறைகள் நம்ம நம்புறோம். அப்படிதான் எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கிரெடிட் கொடுப்போம். அவங்க வந்து ஒரு இன்கொயரி நடக்குதுன்னா அது பார்ப்போம் என்ன பண்றாங்க.
ஆக்சுவலா அந்த இஷ்யூ வந்து என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து கள்ளச்சாராயத்துக்கு அவங்க தகவல் கொடுத்தனால அவங்க ரெண்டு பேர்த்த கொலை பண்ணாங்க, போராட்டம் நடந்துச்சு, பாடி வாங்கினது கண்டினியூ இஷ்யூ ஆச்சு. ரெண்டாவது காவல்துறையோட ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து முன்விரோதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கிடையில உங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை காலையில கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அந்த தெரிவிப்புக்கு அடுத்து காவல்துறை இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல என் அதான் நான் சொல்றேன், கண்டனம் கண்டிப்பாக தெரிய வைக்கணும். கண்டனம் இருக்கக்கூடாதுங்கிறது கிடையாது.
கள்ளச்சாராயம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல கள்ளச்சாராயம் இருந்து அதான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இன்கொயரி நடந்துட்டு இருக்கு. ரெண்டு உயிர் போயிருக்கு, அதுதான் முதல்ல பார்க்கணும். இது கள்ளச்சாராயம் இருக்கா இல்லையா அது செகண்டரி. ரெண்டு உயிர் போயிருக்கு, அதுதான் மெயினா பார்க்கணும். ரெண்டு உயிர் போயிருக்குன்னா அதுக்கு கண்டனம் தெரிய வச்சுதான் ஆகணும். ஏன்னா யார் வீட்டு குழந்தை, நம்ம வீட்டு குழந்தை இல்லைன்னா உயிர் போயிருக்கு நமக்கு என்ன, அப்படியெல்லாம் பார்க்க முடியாது.
இல்ல, உங்க மாநில தலைவர் வந்து கள்ளச்சாராயம் அது தொடர்பா தகவல் சொன்னனால வந்து இரண்டு பேரும் கொலை பண்ணிட்டாங்க.
சி
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இல்லைன்னு உங்க மாநில தலைவர் சொல்றாங்க.
ரைட், சட்டம் ஒழுங்கும் இருக்குன்னு நான் சொல்லவே இல்லையே. சட்ட ஒழுங்கம் இருக்குன்னு நான் சொல்லவே இல்லையே. சட்ட ஒழுங்கம் சத்தியமா கிடையாது தமிழகத்துல. வந்தோடனே என்ன சொன்னேன், நான் வரும்போது தமிழகம் வந்து வாழ்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது. இப்போ கஷ்டத்துல இருக்கும், எல்லாரும் பயந்துட்டா வாழ்ந்துட்டு இருக்கோம் சொல்லிட்டு இருக்கேன். சட்ட ஒழுங்கம் ஒழுங்கா இருக்கு இருந்திருந்தா யாருமே பயந்துட்டு போக மாட்டோம். உங்க வீட்டு பெண்களும் வெளியில போனாக்க உங்களுக்கு பயமா இருக்கு திரும்பி வீட்டு வர வரைக்கும். வீட்டு வீட்டு வாசலோடி இதுதான் கதை இருக்கு. வீட்டுக்கு வீடு வாசப்படி எல்லாரும் பெண்கள் வெளியில போனாக்க திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கோம். அப்படி ஒரு தமிழகம் வந்து நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு மறுபடியும் நம்ம கொடுக்க வேண்டாம். அதுக்காக தான் எல்லாரும் சேர்ந்து உட்காந்துட்டு பேசணும்.
விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தது கூட்டணிக்கு போதும் அச்சாரமா எதிர்கட்சி தலைவர் விமர்சிக்கிறாங்க.
அவரு எனக்கு தெரிஞ்சு பயங்கரமா வந்து டிஎம்கேயும் பிஜேபி திட்டிட்டு தானே இருக்காரு. அப்போ ஏன் அது one plus one is equal to eleven பார்த்துட்டு இருக்கீங்க?
திட்டுறவருக்கு பாதுகாப்பு கொடுக்கும்போது
இல்லைங்க, பாதுகாப்பு கொடுக்கறதுன்னா அவர் வந்து ஒரு நடிகனாக தெருவுல போக முடியுமா? இப்ப ஒரு கட்சி தலைவர் இருக்கும்போது நிச்சயமாக பாதுகாப்பு கொடுக்கறது தப்பே இல்லையே.
இல்ல, அவர் கேட்காமயே கொடுத்துருக்கீங்க,
கேட்காமலே கொடுத்துருக்கோமா?
கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி.
யார் சொன்னா? அவர் சொன்னாரா நான் கேட்கவே இல்லை? அவ்வளவுதான், அதுதான் சொன்னேன். அந்த பிரேக்கிங் நியூஸ், ஃபார்வர்ட் நியூஸ் அதுதான் முக்கியம் உங்களுக்கு.
அப்புறம் மணிப்பூர்
மேம், ஆக்சுவலா எடப்பாடி இவரு இபிஎஸ் இருக்காரு, அவருடைய டாக் எல்லாமே வந்து பாஜகவினுடைய ஜெராக்ஸ் அப்படின்னு அந்த வீடியோல சொல்லியிருக்காரு. அவர் டப்பிங் வாய்ஸ் அப்படின்னு தராரு.
தெரியல எனக்கு என்ன.
ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்லியிருக்காரு இபிஎஸ் வந்து பேசுறது அத்தனையுமே வந்து பிஜேபியோடைய டப்பிங் வாய்ஸ்.
ஆஹ் ஓ, ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு இபிஎஸ் வந்து இபிஎஸ் வந்து பிஜேபியோட பிஜேபியோட டப்பிங் வாய்ஸ் சொல்லியிருக்காரா? வேண்டாங்க, அவர் வந்து டப்பிங் பத்தி நிறைய தெரியும், நிறைய சீரியல் டெலிவிஷன் எல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ நிறைய டப்பிங் அவர் தான் பண்ணியிருக்கிறாரு. ஸோ டப்பிங் பண்றதுல அவர் தான் மாஸ்டர். அட்லீஸ்ட் அவர் டப் பண்றாரு, இவர் பேப்பர் வச்சுட்டு படிக்கிறாரு, அப்பவும் ஃபெயில் ஆகுறாரு.
மேம், இன்னைக்கு நடந்த டப்பிங்னு சொல்றீங்க.
யாரு?
சிஎம் இன்னைக்கு.
நான் அது பார்க்கலையே. ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, நான் அந்த வீடியோவை பார்க்கல. எனக்கு பல விஷயங்கள் இருக்கு. குவைட் சர்ப்ரைசிங், முதலமைச்சர் அவர்கள் இதெல்லாம் உட்கார்ந்து பாத்துட்டு இருக்காரு. அப்புறம் தமிழகம் காப்பாத்துறது பத்தி இல்லாம இந்த மாதிரி ஃபார்வர்ட்ஸ் வரும்போது அதெல்லாம் உட்காந்துட்டு பாத்துட்டு இருக்காரு அவர். என்ன பா சொல்லணும், டப்பிங் வாய்ஸ் அவர் தெளிவா சொல்றாருல. டப்பிங்க்கு வந்து அவருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதுக்கு தான் சொன்னேன். அவர் ப்ராப்ளம் கண்டுபிடிக்கலாம் அது டப்பிங்ல.
மணிப்பூர்ல வந்து இப்போ முதல்வர் ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறம் இப்போ மறுபடியும் இங்க குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வரலாம் அப்படிங்கிற பிளான் போயிட்டு இருக்கு.
ஆமாங்க,
அது என்ன?
வரட்டும், என்ன பண்ணணும்னு பார்ப்போம். ஏன்னா because government தான் டிசைட் பண்ணணும். பிரசிடென்ட் ஆட்சி வந்துச்சு இல்ல முந்தா நேத்து?
இல்ல, அப்ப அப்ப வந்து உங்களுடைய இது தோல்வியை ஒத்துக்கிறீங்களா எப்படிங்க?
ஆ, பிரசிடென்ட் ரூல் வந்துச்சு.
அந்த மணிப்பூர் அதில் வந்து தோல்வியை ஒத்துக்கிறீங்களா?
என்னங்க,
கலவரத்தை கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிறது
ஒரு தோல்வி நம்ம பார்க்க முடியாது. அடுத்த கட்டத்துக்கு எப்படி ஒரு மாநிலம் நன்னா நன்றாக கொண்டு போக முடியும் அந்த திட்டம் தான் நான் பார்ப்பேன். நான் தோல்வியை நான் பார்க்க மாட்டேன்.
இல்ல, அது லாக்டவுன் கலவரமா இருந்திருக்கு.
ஒரு பிரசிடென்ட் ரூல் என்னங்க?
இவ்வளவு.